ஓம் சுவாமியே saranam ayyappa. விப்ரபூஜம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே saranam ayyappa. சபரிமலை, சபரிமலைக்கு சபரிமலை ஏன் பேர் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஒரு காலத்துல ஒரு மூதாட்டி, ஒரு மாளிகைப்புறம், அவங்க ஒரு ராம பக்தர். அந்த மூதாட்டி வந்து ஒரு மலையில வாசம் பண்றாங்க. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நான் ராமரை பாத்திர மாட்டேனா, இன்னைக்கு நான் ராமரை பாத்திர மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ராமருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ராமர், laxman, சீதா எல்லாரும் அந்த காட்டு வழியா போறாங்க. போகும்போது அந்த குடியில பார்த்து அன்றைக்கு இரவு அந்த குடியில ராமபிரான் தங்குறாங்க. தங்கும்போது அந்த மூதாட்டிக்கு பக்தியின் காரணமாக உணர்ந்துக்கிறாங்க, இந்த வந்திருக்கிறது ராமபிரான் தான் அப்படின்னு சொல்லி. வந்து ராமருக்கு போஜனம் பண்றதுக்கு பழங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து படைக்கிறாங்க. அதுல ராமபிரானுக்குன்னு சொல்லி தனியா ஒரு செட்டும், மற்றவங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு செட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்படுது. அப்ப அந்த ராமபிரான் அந்த பழத்தை எடுத்து உண்ணும் போது laxman பாக்குறாரு, அந்த பழம் பாதி யாரோ சாப்பிட்டு இருக்காங்க, பாதி என்ன ஒரு குறிப்பிட்ட பகுதி யாரோ சாப்பிட்டு இருக்காங்க. laxman ராமபிரான் சாப்பிட்றதை தடுத்துட்டு ஒவ்வொரு பழமா செக் பண்ணி பாக்குறாங்க. ராமபிரானுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பழங்களுமே ஒரு துண்டு கடிபட்டு தான் கிடக்குது. அப்படின்னா யாரோ எச்சம் பண்ணாத சாப்பிட்டுருக்காங்க. ராமபிரான் கிட்ட laxman என்னன்னு கேட்கறாங்க. அப்ப ராமபிரான் ஒன்றுமே சொல்லல, சிரிச்சுக்கிட்டு இரு நான் பிறகு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு அன்னைக்கு இரவு வாசம் பண்றாங்க. காலையில அவங்களோட பயணத்தை கிளம்பி போயிடுறாங்க. அந்த கேப்ல ராமபிரான் அந்த மூதாட்டியை தனியா சந்திச்சு ஏதோ பேசுறாங்க. காட்டு வழியில நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ராமபிரான் கிட்ட laxman கேட்கிறாரு, அந்த பாதி சாப்பிட்டு இருந்துச்சே, யாரும் சாப்பிட்ட எச்சத்தை தானே உங்களுக்கு கொடுத்தாங்க, ஏன் அப்படி பண்ணீங்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு ராமபிரான் சொல்றாரு, அந்த மூதாட்டி எனக்காக இவ்வளவு காலம் காத்துக்கிட்டு இருந்தா நான் வருவேன் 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 அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டியோட பக்தியின் நிமித்தமா இன்றைக்கு நான் தரிசனம் கொடுக்கறதுக்காக அவங்களோட இல்லத்துக்கு போனேன், குடிலுக்கு போனேன், நான் வருவேன் அப்படின்னு சொல்லி தினமும் காட்டுக்கு போய் பழங்கள் பறிச்சு கொண்டு வந்து வீட்டுல எனக்காக வைப்பா. நான் எப்போ வருவேன்னு சொல்லி அவருக்கு தெரியாது. எனக்கு சுவையான கனிகள் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பழத்தையும் தான் கடிச்சு ருசிச்சு பார்த்து, ஆமா இது சுவையா இருக்குது, இதுதான் ராமபிரானுக்கு இன்னைக்கு போஜனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்பா. ஒவ்வொரு நாளும் இதை பண்ணிக்கிட்டே இருப்பா. இன்றைக்கு தான் நான் வந்தேன், இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணி கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பக்தியோட வெளிப்பாடு, அந்த பக்தியோட உச்சம். நான் முதலே சொன்னல, ராமபிரான் தனியா சந்திச்சதோ பேசினாங்க அப்படின்னு சொல்லி மூதாட்டி கூட, அந்த மூதாட்டிக்கே ராமபிரான் முக்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த ராமபிரான் சொல்றாங்க, இனிவரும் காலங்கள்ல உன்னோட பக்தியை மெச்சு உன்னோட பேர்ல தான் இந்த மலை விளங்கும். அந்த மூதாட்டியோட பேரு சபரி. அந்த சபரி வாசம் பண்ணின அந்த கிரி, கிரின்றது மலை, அந்த சபரி வாசம் பண்ணின அந்த மலையோட பேரு தான் சபரிகிரி. அதே பேர் தான் நம்ம ஐயப்ப சுவாமிக்கு வந்திருக்குது, சபரிகிரிநாதன். அந்த சபரிகிரியை ஆட்சி செய்யற அரசன் மகாபுருஷன் சபரிகிரிநாதன். ராமபிரான் சொல்லியிருக்காங்க, உங்க பேர்ல தான் இந்த மலை கூப்பிடப்படும். பிற்காலத்துல கோடி கோடியான பக்தர்கள் எல்லாம் வந்து இந்த மலையில ஏறி தரிசனம் பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு சந்நிதி, திவ்யமான ஒரு சந்நிதி, திவ்யமான ஒரு சேத்திரம், இந்த உலகத்துல இல்லாத ஒரு சேத்திரம் இந்த மலையில் உருவாகும். அதுதான் உன்னோட பக்தியை வச்சு நான் வழங்குற உனக்கான கொடை அல்லது வரம் அல்லது உனக்கான கௌரவம் அப்படின்னு சொல்லி ராமபிரான் சொல்றாங்க. அந்த சபரி மூதாட்டி வாசம் பண்ண அந்த மலையோட பெயர் சபரிமலை, சபரிகிரி. அதுல வாசம் பண்ற சுவாமி ஐயப்பனை தரிசனம் பண்ணி சகல விதமான தோஷங்கள்ல இருந்தும் விடுதலை பெறுவோம்னு சொல்லி வேண்டிக்கிறோம். சுவாமி saranam, சுவாமியே saranam ayyappa.